Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் ஃபார்மட் நியூமராலஜிஸ்ட் மகாஸ் ராஜா. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போட ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷ ராசி மேஷ லக்னத்தில் தொடங்கி கிட்டத்தட்ட நம்ம தனுர் ராசி தனுர் லக்னம் வரைக்கும் ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ராசி அல்லது லக்னம் வந்து மகர ராசி மகர லக்னம். இந்த மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்க்கை துணை எப்படி இருப்பாங்க, வீடு வாசல் குழந்தைங்கள் எப்படி இருப்பாங்க, இவங்களுக்கு வாழ்க்கை எப்படி போகும், இவங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே இந்த மகர ராசி மகர லக்னத்தில் ஒரு பிறப்பு ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னாலே இவங்க எந்த விதத்தில் கொஞ்சம் சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னா, எங்கே வருமானம் இருக்கோ அங்கே இவங்க இருப்பாங்க. வருமானம் இவங்க இருக்கிற வரைக்கும் அந்த நிறுவனத்திலேயோ அந்த வீட்டுக்கோ வருமானம் இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லை வருமானம் இல்லாத இடத்துல நிச்சயமாக இவங்க இருக்க மாட்டாங்க. தன்னை பற்றின ஒரு சிந்தனை நிச்சயமாக இவங்களுக்கு போய்கிட்டே இருக்கும். ஏன்னா சேஃபாக நம்ம செட்டில் ஆகிக்கணும், நம்ம இருக்கிற இடம் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்போடையே வாழ்றது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி மகர லக்னத்துக்காரங்க தான். ஏன்னா இவங்களுக்கு அந்த நினைப்பு ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்க இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இவங்களுக்கு 1ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் சனியாகவே வர்றதுனால அந்த ஒரு தாட் ப்ராசஸ் இவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஏன் அது இன்னொரு காரணம் என்ன கேட்டீங்க அப்படின்னா, நெருப்பு கிரகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் போய் உச்சமாகுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து செவ்வாய் அந்த இடத்துல போய் உச்சமாகுது. அதனால ஈஸியாக இவங்களுக்கு ஒரு கோபதாபமும் ஈஸியாக வந்துடும். அதே போல் அந்த கோபமும் ஒரு நியாயமானதாக தான் இருக்கும். தனக்கு லாபம் இல்லாத இடத்துல இல்லை தனக்கு வருமானம் இல்லாத இடத்துல இவங்க அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. தனக்கு மரியாதை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நினைக்கக்கூடிய ராசி அல்லது லக்னம் யாருன்னு கேட்டிங்கன்னா மகர ராசி மகர லக்னம் தான். அந்த இடத்துல மரியாதை இல்லை அப்படின்னா ஒரு நிமிஷம் கூட அந்த இடத்துல நிற்க மாட்டாங்க, கிளம்பி வெளியில் வந்துடுவாங்க. இவங்களுக்கு அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த இடத்துல இவங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, அது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, ஒரு உறவினர் வீட்டில், ஒரு கூட்டத்தில், எங்கே இருந்தாலும் சரி, இல்லை அவங்க வேலை பார்க்குற இடத்துல, அந்த இடத்துல இவங்களுக்கான மரியாதை இல்லை, இவங்களுக்கான அந்த உரிய ரெஸ்பெக்ட் இல்லை அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்த விட்டு வெளியில் கிளம்பி வந்துகிட்டே இருப்பாங்க. அதை பற்றி இவங்க கவலையப்பட மாட்டாங்க. அதே போல் இவங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதியே 12ஆம் அதிபதியாக வருவார், குரு தான் வருவார். அப்போ என்ன அப்படின்னா இவங்களுக்கு இளைய சகோதரர்கள்ட்ட இவங்க கொஞ்சம் அந்த கம்யூனிகேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அந்த விதத்தில் ரொம்ப இவங்க வந்து அவங்களோட சேர்ந்து ஒரு கூட்டாளியாக, அதாவது ஒரு பார்ட்னராக போட்டு பிஸ்னஸ் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறதும் கொஞ்சம் நல்லது. ஏன்னா இவங்க ரொம்ப நெருங்கி போனாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களால ஏதாவது ஒரு பாதகம் இவங்களுக்கு கன்ஃபார்மாக உண்டு. இவங்க நெருங்கி போகாமல் பொதுவாகவே இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட அக்கம் பக்கத்தில் இங்கெல்லாம் கொஞ்சம் சேஃபாக நடந்துக்கிறது நல்லது. ரொம்ப விட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க இவங்க வீட்டுக்கு வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்து இவங்களை அதிகாரம் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலையை இவங்களே ஏற்படுத்திக்கிடுவாங்க. கொஞ்சம் சேஃப் டிஸ்டன்ஸில் வச்சுக்கிறது நல்லது. பொதுவாகவே இவங்க யாரை பார்த்தாலும் சொந்தக்காரங்கள் மத்தியில் ஆகட்டும் எங்கேயுமே வந்து பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஹாய் பை அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருந்துக்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது.
அது எந்த வகையிலுமே இவங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. இவங்க ரொம்ப நெருங்கி பழகுனாங்க அப்படின்னா நிச்சயமாக அங்கே ஒரு பாதகத்தை செய்யாமல் போகாது. அதில் ஒரு இளைய சகோதரரோ இல்லை சகோதரியோ பார்த்தீங்க அப்படின்னா எப்போ பார்த்தாலும் மருத்துவ செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து விட்டுரும். அவங்களுக்கு இயற்கையாகவே அவங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அவங்க அதிகப்படியாக போயிட்டு ஒரு மருத்துவ செலவை எடுத்துக்கிற மாதிரி ஒரு அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர மாதிரி ஒரு தம்பியோ இல்லை தங்கையோ இவங்களுக்கு நிச்சயமாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வேலை பார்க்குற இடம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று இவங்க ஃபாரின் போய் சம்பாதிக்கணும், ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இல்லைன்னா இவங்க இப்போ சப்போஸ் இந்தியாவில தான் இருக்காங்க, ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த வேலை பார்க்கக்கூடிய நிறுவனம் வந்து ஒரு ஃபாரின் கம்பெனியாக இருக்கணும், இல்லை அது வந்து ஒரு பிராண்டட் எம்என்சியாக இருக்கணுங்கிறதுல இவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வேலை பார்க்குற இடத்த நான் ஒரு எம்என்சியில் வேலை பார்க்குறேன், நான் ஒரு பெரிய கார்பரேட்டில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு தன்னை பற்றி பெருமையாக வெளியில் சொல்லிக்கிறத ரொம்ப விருப்பப்படக்கூடிய ஒரு ராசி அல்லது லக்னம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மகர ராசி மகர லக்னம் தான். அந்த விஷயத்தை ரொம்ப விரும்புவாங்க. அதே போல் இவங்களுக்கு வந்து 4ஆம் இடமே இவங்களுக்கு 11ஆம் இடமா வரும். அதாவது செவ்வாயே இவங்களுக்கு வந்து 4க்கும் 11க்கும் பொறுப்பெடுக்கிறதுனால இவங்க எந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா நல்ல லாபம் வருது, அதாவது வண்டி வாகனம் இந்த மாதிரி இந்த சொத்து பத்து இதெல்லாம் வாங்கும் போது எந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும் அப்படின்னா லாபங்கள்லாம் நிறைய வரும். ஆனா இவங்க இன்வெஸ்ட் பண்ற விதத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். ரொம்ப வெளியில ஷோகாஸ் பண்ணிக்க கூடாது. அதிகமா இவங்க ஷோகாஸ் பண்ணிக்கிட்டாங்க, நான் கொஞ்சம் நல்லா பிராண்டடா போட்டிருக்கேன், நான் கொஞ்சம் தரமா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாலே அதுவே இவங்களுக்கு ஒரு பாதகத்தை கையில கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடும். அந்த விதத்தை இவங்க ஷோகாஸ் பண்ணிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இவங்களுக்கு செவ்வாய் வந்து கரெக்டாக இதில் போய் நீசமாகிறாரு, கடகத்தில் போய் நீசமாகிறாரு. அதனால நிறைய இவங்க வந்து ஷோகாஸ் பண்ணிக்காம இருக்கிறது கூடுமான வரைக்கும் இவங்களுக்கு சரியானதாக இருக்கும். இவங்க பேரில் வாங்குறத விட இவங்க வீட்டில் இப்போ சப்போஸ் இவங்க பெண் இருக்காங்க, மகர ராசி மகர லக்னம்னா ஆண் பேரில் வாங்கிக்கிறது சரியாக இருக்கும். அதே போல் இவங்களுக்கு மனைவி ஸ்தானம் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கடக லக்னத்துக்கு போலவே இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது நான் 100% நான் என்ன எதிர்பார்த்தனோ அதே மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னர் எனக்கு கிடைச்சாங்க சார் அப்படின்னு சொல்ல வரவங்க மகர ராசி மகர லக்னத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனுக்கு மனைவி இல்லை மனைவி கணவன், யாராக இருந்தாலும் நான் 100% எப்படி எதிர்பார்த்தனோ எனக்கு அதே மாதிரி ஒரு கணவனோ மனைவியாக கிடைச்சாங்க சார்னு சொல்ல வரவங்க நிச்சயமாக வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஒரு சின்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட்டோடு அந்த வாழ்க்கை நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை இவங்க பெருசாக பொருட்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து இவங்களை வந்து பெரிய அளவில் பாதிக்காது, பாதிச்சிடாத அளவுக்கு இவங்க வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இன்னொன்று, 15 நாள் தன்னோட கணவரை பற்றி நல்லா புகழ்ந்து பேசுவாங்க. மீதி 15 நாள், ஒரு மாசத்துல ஒரு 15 நாள் நல்லா புகழ்ந்து பேசுவாங்க தனக்கு உண்டான கணவரையோ இல்லை மனைவியோ. அதே மாதிரி ஒரு 15 நாள் அவங்கள பற்றி அந்த அளவுக்கு ஒரு பெருமையாக இருக்காது.
என்ன சார் ஏதோ வாழ்க்கை ஓடுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அது அந்த அந்த மூடு ஸ்விங் ஆகுறது இவங்களுக்கு நிறையா இருக்கும், நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு 7ஆம் இடமே இவங்களுக்கு சந்திரனா வர்றதுனால இவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு மூட் ஸ்விங் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன லைஃப் இப்படி போகுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு மூட் ஸ்விங் நல்லா இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களோட தந்தை, அதாவது இவங்களோட அப்பா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாருங்க. ரொம்ப கடின உழைப்பாளியாக இருப்பார், நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அவர் கொடுக்குற உழைப்பில் இவங்க பாதி கொடுத்தா கூட இவங்க லைஃப்பில் மேலே எங்கேயோ வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவரோட சம்பாத்தியம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அதுக்கு புதனே பொறுப்பெடுக்கிறாரு. அதனால இவங்களுக்கு அந்த சம்பாத்தியங்கிற விஷயம் ரொம்ப நல்லாயிருக்கும். பெரும்பாலும் இந்த 9ஆம் அதிபதியாக புதன் வர்றாரு அப்படின்னாலே இவங்களுக்கு இந்த சர்ப்ப தோஷம்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இவங்களை ஒன்றும் பெருசாக ஒன்றும் இவங்களை வந்து ஒன்றும் பண்ணிட முடியாது. அது இவங்களுக்கு வேலையும் செய்யாது. ஒருவேளை அந்த கால சர்ப்ப தோஷமோ இல்லை ஏதாவது சர்ப்பத்தினால பாம்புகள்னால இவங்களுக்கு ஏதாவது தோஷம் வருது அப்படின்னா இவங்க ராசி இந்த ராசி இந்த லக்னத்தை பெருசாக ஒன்றும் தொந்தரவு பண்ணிடாது. அதாவது எந்த வயசுல என்னென்ன நடக்கணுமோ அதை கடந்து போய்கிட்டே இருக்கலாம். இவங்களுக்கு அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து அந்த வேகத்தை கொடுத்துரும். அது பெருசாக பாதிக்காது. இந்த ராசி இந்த லக்னத்துக்காரங்களை பெருசாக பாதிக்காது. ஒருவேளை அந்த புதன் அஸ்தங்கம் ஆயிடுச்சு, சூரியனோட ரொம்ப நெருங்கி போய் ரொம்ப குறைஞ்ச பாகையில போய் சூரியனோட ரொம்ப நெருக்கமாக அந்த புதன் இருக்கு அப்படின்னு சொன்னா தந்தைக்கு நிச்சயமா நோய் வருங்க. நீண்ட கால நோயா வரும். அது வந்து ரொம்ப ஷார்ட் டைம்ல வரக்கூடிய நோயா இருக்காது, நீண்ட கால ஒரு நோயா இருக்கும். அந்த விதத்துல மட்டும் இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இவங்களோட அப்பா அப்படிங்கிற விஷயம் வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அதே போல இவங்களுக்கு 8ஆம் இடமா சூரியன் வர்றதுனால இவங்க லைஃப்ல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த உயரத்துல இருந்து கீழே விழுகிற ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு அதிகம். அந்த விஷயத்துல கொஞ்சம் ஒரு உயரமான பில்டிங்லேருந்து கீழே விழுகிறதோ தவறி போய் விழுகிறதோ அந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு நிறையா நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அந்த விஷயத்துல இவங்க ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அந்த மாதிரி போகாமல் அந்த மாதிரி இடத்துக்கு இவங்க போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை போகிறாங்க அப்படின்னா ரொம்ப சேஃபாக இவங்க வந்து ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் 8 வருஷத்துக்கு ஒரு முறை அது நடந்துக்கிட்டே வேற இருக்கும் அந்த விஷயங்கள். அதனால கொஞ்சம் அந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. இல்லை எப்போ வேணாலும் நடக்கலாம் அந்த ஈவெண்ட்டு ஒரு அந்த காலகட்டத்தில் தான் நடக்கணுங்கிறதுல இவங்களுக்கு எப்போ வேணாலும் அதோட தசாபுத்தி சம்மதிச்சுது அப்படின்னா எப்போ வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே போல் இவங்களுக்கு என்னன்னா அந்த மனைவி ஸ்தானம்ங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் லைஃப்பில் நிச்சயமாக அதே மாதிரி ஒரு குழந்தையும் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் நிச்சயமாக ஒரு வேலைக்கான மாற்றம் ஒன்று நிச்சயமாக இருக்கும். அதை இவங்க ஏற்றுக்கலாம். ஏன்னா அது இப்படி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு லைஃப் அதுலேருந்து கொஞ்சம் ரீஸ்டார்ட் ஆகும். உண்மையிலே இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. ரொம்ப அதாவது அவங்களோட புத்திசாலித்தனத்துக்கு அளவே இல்லாத அளவுக்கு ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. இவங்களை விட ரொம்ப அதீத புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. ரொம்ப புத்திசாலி குழந்தைகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த இவங்க பெறக்கூடிய குழந்தைக்கு ஒரு 18 வயசு ஆகும்போது இவங்களுக்கு வேலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கரெக்டாக அந்த குழந்தை 18 வயசு தொடும் போது இவங்களுக்கு நல்லா பார்த்துட்டு இருந்த வேலை டக்குன்னு அந்த இடத்துல அந்த நிரந்தர வருமானத்துக்கு வழி இல்லாமல் டக்குன்னு வேலை போயிடும். ஸோ அந்த விதத்தில் இவங்க கவனமாக இருந்துக்கணும். அப்போது இவங்க என்ன செய்யணும், இவங்க லைஃப் எப்படி பிளான் பண்ணிக்கணும்னா, கொஞ்சம் ஆரம்பத்துலேருந்தே பேங்க்கில் கொஞ்சம் அதிகப்படியாக டெபாசிட்ஸ் போட்டுக்கிட்டே வர்றது, இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு வாடகை வருமானத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுறது, ஒரு பில்டிங்காக வாங்கி போட்டு வாடகை பிற்காலத்தில் வாடகை வர மாதிரி சம்பாதிக்க காலத்திலே இதெல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இப்போ நான் சொல்லியிருக்க இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அநேக மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு ரொம்ப பொருந்தி வரும். அப்படி யாராவது அந்த விஷயத்தை கடந்து வந்திருக்கீங்களா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இல்லை நடக்க இருக்குது அப்படின்னா இந்த விஷயத்தை செஞ்சு கொஞ்சம் உங்களை நீங்கள் கொஞ்சம் மேம்படுத்திக்கங்க, இந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் தப்பிச்சிக்கிங்க. அதனால் குழந்தைங்க நல்லா ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. அவங்க கரெக்டாக 18 வயசு ஆகும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலைகளில் ஏதாவது ஒரு தொந்தரவு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கூடுமான வரைக்கும் ஃபாரினில் போய் ஏதாவது வேலை பார்த்தீங்கன்னா இந்த விஷயமும் அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்காது, கொஞ்சம் தவிர்க்கலாம், இந்த டேமேஜை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். மற்றபடி இந்த மகர ராசி மகர லக்னத்துக்காரங்களுக்கு இவங்களா சுயமாக சம்பாதிச்சு நிறைய வீடு சொத்து வாசல் இதெல்லாம் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை முயற்சி பண்ணாங்கன்னா ஒரு நாளில் ஒரு நாள் இவங்க லைஃப்பில் என்ன ஒரு இடத்த அடையணும்னு நினச்சாங்களோ, அது பொருளாதார ரீதியாகவும் சரி, இல்லை சமூகத்தில் கிடைக்கக்கூடிய அந்தஸ்தாகட்டும், எல்லா விதத்துலையுமே இவங்க அந்த இலக்கை வந்து அடைஞ்சிருவாங்க. அப்படி அடையக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. இன்றைக்கி நான் கொடுத்துருக்க இந்த ஜோதிட தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் மகர ராசி மகர லக்னத்தில் யாராவது இருக்காங்க அப்படின்னா நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்ல நிச்சயமாக அவங்களுக்கு கூடுமான வரைக்கும் ஒரு 60-70% இந்த குணாதிசயங்கள் நிச்சயமாக அவங்க கிட்ட இருக்கும், ரொம்ப பொருந்தி வரும். உங்கள் வீட்டில் குழந்தைங்கள் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா கூட அவங்க வளரும் போதே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும். அதை நம்ம ரொம்ப கண்கூடாக பார்க்கலாம். அதே போல் வேற ஒரு நல்ல தலைப்போட இன்னொரு மீதம் இருக்கிற ராசி லக்னங்களை பற்றி அவங்களோட குணாதிசயங்களை பற்றி உங்ககிட்ட நான் கலந்துரையாடதான் இருக்கேன். என்னோட எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறதா இருக்கேன். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.